இன்றைக்கி வந்து என்ன சமையல்னால் உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவரும் வச்சுட்டு ரோஸ்ட்டு பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே பாருங்கள், எண்ணெய் 2-3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு போட்டிருக்கிறேன். ஒரு பெரிய சைஸு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், பொடிசாக கட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து நம்ம சிம்மில் வச்சு நல்லா வதக்கி எடுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, அடுத்தது வந்து ஒரு கொத்து கறிவேப்பிலை, பச்சை கறிவேப்பிலை நம்ம போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிறேன் ஒரு முழுசு தக்காளி மீடியம் சைஸுக்கு, அதையும் கொஞ்சம் நல்லா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு வதக்கி எடுத்தாச்சு. ஒரு மீடியம் சைஸு 3 உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி பொடிசு வச்சுருக்கிறேன். அதையும் வந்து நம்ம 2 நிமிஷம் இப்படி மிக்ஸ் பண்ணலாம். ஆயிடுச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம காரப்பொடி ஒரு ஸ்பூன் காரப்பொடி போடுறேன். ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் தனியா பொடி. இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். சிம்மில் வைக்கணும், ஹையில் வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சு நல்லா இது மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு பிளேட் போட்டு நம்ம மூடி வைக்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இது வந்து நம்ம இதுக்குள்ளே சிம்மில் வைக்கலாம், ஃபாஸ்ட்டில் வைக்கக்கூடாது. இதுக்கு தண்ணியை ஆட் பண்ணக்கூடாது. இது ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வச்சா அந்த ஆவிலேயே வந்து அந்த உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும். தக்காளி நல்லா இங்கே வெந்துடும். மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணியை இது கூட ஆட் பண்ணக்கூடாது நம்ம. பாருங்கள், 2 நிமிஷம் முடிஞ்சது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த அளவுக்கு நம்ம பண்ணலாம், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கும். இது வந்து நம்ம எது கூட வச்சு சாப்பிட்லான்றது உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்க வேண்டாம். அதுக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன் உங்களுக்கு எப்படின்றதால. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி லைட்டாக பாருங்கள், ரொம்ப தண்ணி வேணால், ஒரு மீடியமாக வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்ச பால், தேங்காய் பால் கெட்டியாக அரைக்கிறால அதோட பால் வந்து நம்ம இது கூட கொஞ்சம் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இது ஆட் பண்ணுறோம். இது வந்து நம்ம எது கூட வச்சு சாப்பிட்லான்றதால நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரசத்து கூட, கீரை குழம்பு கூட, அப்படி போனால் சாம்பார், இதுக்கெல்லாம் வச்சு நம்ம சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இந்த கிரேவி தண்ணி ஊற்றாமல் பண்ண வேண்டிய கிரேவி இது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கமெண்டில் வந்து என்னை கேட்பாங்க, இப்படிலாம் பண்ணுறீங்க, இது வந்து எதுக்கு சாப்பிட்ணும், எதுக்கு வச்சு சாப்பிட்ணுன்றதால கேட்பாங்க. அதுக்காக வந்து நான் இந்தமாரி தண்ணி ஊற்றாமல் வச்சு சாப்பிட்லாம். ஆனால் இன்றைக்கி 2 நாள்னா கூட பாருங்கள், நல்லா கிரேவி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இது கூட வந்து நம்ம லைட்டாக வந்து கொத்தமல்லி போடலாம். பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லி போட்டாயிடுச்சு. அவ்வளோதான், முடிஞ்சது. இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். முடிஞ்சது. வாசனை நல்லா கமகமான்னு வருது. சிம்பிளான சமையல் முடிஞ்சிடுச்சு.